அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ஜேடிஓ சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம கடந்த ஒரு மூணு நாளைக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜேடிஓவுக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை தந்துட்டாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் இன்றைக்கி வந்து ஜேடிஓ யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு இது ஆறு கொடுத்துட்டாங்க பணி நியமன ஆணை. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தந்துட்டே வராங்க. அப்போ செகண்ட் கவுன்சிலிங் எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே ஒரு வரக்கூடியது தான். நம்மக்கிட்டையும் கமெண்ட்டில் ஜேடிஓ கவுன்சிலிங் பேஸ் டூ எப்போ வரும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, ஜேடிஓ கவுன்சிலிங் வந்து மே மாதம் பதினஞ்சு தேதிக்குள்ளே குரூப் டூவுடைய கவுன்சிலிங் ஆரம்பிக்க போகுது. அதனால அப்படி குரூப் டூவுடைய கவுன்சிலிங்கினுடைய இது ஆரம்பிக்கிறது வெளியாயிடுச்சு அப்படின்னா ஜேடிஓ கவுன்சிலிங் வந்து தள்ளி போகும். அப்படி ஜேடிஓ கவுன்சிலிங் வந்து மே பதின மே பதினஞ்சு தேதிக்குள்ளே வரலை அப்படின்னா ஜேடிஓ கவுன்சிலிங் வர வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே என்ன நினச்சுன்னா, இப்போ நேற்று வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிக்கை என்ன அப்படின்னா, group two non interview group two non interview போஸ்ட்டோடைய counselling வந்து வர மே ஃபிஃப்டீன்த்தில் ஆரம்பித்து டுவெண்ட்டீத்து வரைக்கும், அதாவது மே பதினஞ்சுலேருந்து ஜூன் வரைக்கும் போகுது, டுவெண்ட்டி ஜூன் வரைக்கும் போகுது. பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள், அங்கிட்ட ஒரு டுவெண்ட்டி நாள், டுவெண்ட்டி டேஸு. ஸோ முப்பத்தஞ்சு நாளைக்கு இந்த இது வந்து போய் போகுது இல்லையா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஜூன் இந்த மாதம் ஆரம்பித்து அடுத்த மாதம் வரைக்கும் போகிறனால, குரூப் டூவுடைய நான் இன்டர்வியூ கவுன்சிலிங் போகிறனால ஜேடிஓ வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த அடுத்த அந்த டுவெண்ட்டிக்கு மேலே தான் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. நான் நான் சொன்ன மாதிரி தான் மே பதினஞ்சுக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது ரொம்ப அதிகமான ஒரு பதினாலு ப பதினாலாயிரம் பேர் அங்கே வந்து வருவாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஜேடிஓவுக்கு ரொம்ப கம்மி தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது ஜேடிஓ கவுன்சிலிங்கை முடிச்சுட்டு கூட அவங்க வந்து குரூப் டூ குரூப் டூ ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் வந்து அப்படி ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குரூப் டூ வந்து ஜேடிஓ வந்து கவுன்சிலிங் டூ தானே, குரூப் டூ வந்து இன்னும் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கே வைக்காமல் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய கவுன்சிலிங்கை ஃபஸ்ட்டு வச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அடுத்து ஜேடிஓ கவுன்சிலிங் டூ வச்சு முடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு இந்த குரூப் டூவில் கவுன்சிலிங் டூ வைப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம நமக்கு இதில் நமக்கு நமக்கு தெரியக்கூடியது. இன்றைக்கி தேதி வந்து ஒம்பது ஆயிடுச்சு, இன்னைக்கு தேதி எட்டு. இனிமே வந்து ஜேடிஓ கவுன்சிலிங் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதை பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. நம்மளுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னா, நமக்கு தெரிய வர ஒரு அஃபீஷியல் என்ன அப்படின்னா, கடந்த ஏப்ரல் பத்தாவது மாதம் முடிஞ்ச அந்த ஜேடிஓ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் ஆனது அதுக்கு பிறகு நடக்கவே இல்லை. ஸோ அது மே மே ஏப்ரல் பத்து முடிஞ்சு இப்போ மே பத்து வரப்போது ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதனால ஜேடிஓ கவுன்சிலிங்கு இந்த மே மாதம் வ வர்றதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு நம்ம நம்ம வந்து நம்மளாக சொல்லலை, இந்த டிஎன்பிஎஸ்சி பண்ணக்கூடிய அறிவிப்புகளையும் நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடிய உண்மை. ஸோ இந்த ஜேடிஓ கவுன்சிலிங் எங்கே போகும்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஜூன் மாதத்துக்கு தான் போகும். கவுன்சிலிங் டூ ஆனது ஜூன் மாதத்துக்கு தான் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம் நமக்கு தெரியக்கூடிய ஒரு உண்மை. சப்போஸ் ஏன் அப்படின்னா, குரூப் டூ வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு வந்து அதிகமானவர் வந்து பங்கேற்கிறாங்க. அப்படிங்கும்போது டிஎன்பிஎஸ்சியுடைய முழு கவனமும் அதில் தான் இருக்கும். அது நடக்கும்போதே இன்னொரு இன்னொரு சைடில் ஜேடிஓ கவுன்சிலிங் வைப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது, வைக்கவும் அதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டித் மேலே தான் இந்த ஜேடிஓவுடைய கவுன்சிலிங் டூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஜேடிஓ கவுன்சிலிங் டூவுக்காக வெயிட் பண்ணுறவங்க நீங்கள் வந்து இதை நீங்கள் நம்ம நான் சொல்கிற பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு ஜேடிஓ கவுன்சிலிங் பேஸ் டூ வர்றதற்கு வாய்ப்பு கிடையாது. மேற்கொண்டு என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்மளுடைய இதுபடி பார்த்தோம் அப்படின்னா ஜேடிஓ கவுன்சிலிங்கில் வந்து எண்ணிக்கை கம்மியானதாக இருக்குது. அவங்க இந்த மே ஃபஸ்ட்டு வீக்கில் இந்த ஜேடிஓ கவுன்சிலிங்கை மு வச்சுட்டு கூட அதை வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த குரூப் டூ தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்டராக வந்து, ஏன்னா அது எக்ஸாம் நடந்தது கால்ஃபர் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அப்போ கால்ஃபர் பண்ணி இன்னும் போடாமல் இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருந்துச்சு டிஎன்பிஎஸ்சி மேலே. அதனால் இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டை எப்படியா முடிச்சிடணும் அப்படின்னு தான் அவங்க இந்த குரூப் டூவுடைய கவுன்சிலிங்கை பதினஞ்சு மேலேருந்து ஜூன் டுவெண்ட்டி வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேப்பில் ஜேடிஓ கவுன்சிலிங் வரதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்கிறனால கண்டிப்பாக ஜேடிஓ கவுன்சிலிங்கு இந்த ஜூன் டுவெண்ட்டிக்கு மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஏதோ மிகப்பெரிய ஒரு ஒரு ஆச்சரியமாக இல்லை இது கம்மியான போஸ்டிங் தானே இருக்குது அப்படின்னு அந்த குரூப் டூ கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாலேயே அந்த நடக்கிறதுக்குள்ளேயே இதை வந்து வைப்பாங்களா அப்படின்னா அப்படி கேட்பாங்க சில பேர். அதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன் அப்படின்னா அதிகமான பேர் பங்கேற்கிறனால அவங்க அதைத்தான் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஜேடிஓ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் வேலை வாய்ப்பு ரொம்ப கிட்ட தவற விட்டவங்க, கவுன்சிலிங் டூவில் நமக்கு வரும் அப்படின்னு ஆர்வமாக உள்ளவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஒரு என்ன ஒரு இது வேண்டுகோள் அப்படின்னா, May twenty May June twentieth வரைக்கும் ஜேடிஓ கவுன்சிலிங் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணாமல் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. எல்லா டோ எல்லா டேட்டாவுமே நான் நான் சொல்லியிருக்கோம் ப்ராப்பராக. அதனால் நீங்கள் வந்து குரூப் டூ கவுன்சிலிங்னால இந்த ஜேடிஓ கவுன்சிலிங் டூவும் தள்ளி போகுது. குரூப் டூ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு இது ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் இன்டர்வியூக்கு தான் முடிஞ்சிருக்கு. குரூப் டூ உடைய நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு இது ஃபஸ்ட்டு பேஸு. நம்ம நமக்கு வந்து இது இது செகண்ட் பேஸ் தான். அதனால் அவங்க ஃபஸ்ட்டு பேஸை முடிச்சிருவாங்க, அடுத்து ஜேடிஓவுக்கு கவுன் பேஸ் டூ ஆரம்பிப்பாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாமல் ஒரு ஜூன் டுவெண்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். என்ன நமக்கு அறிவிக்க வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஏதாவது டவுட்னாலும் எந்த அப்டேட்னாலும் நான் உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.